Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நமக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு பச்சரிசி எடுத்து தண்ணியில் 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு அரிசி ஃபுல்லாக ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். ஒரு வேளை காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னொரு பச்சை மிளகாய் கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் ஒரு பீட்ரூட்டை தோலெல்லாம் எடுத்துகிட்டு மீடியம் சைஸில் கட் பண்ணி ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துருக்கு இல்லைங்களா, அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இப்போ அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது சேர்க்கும்போது நல்லா வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த பதத்தில் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி தட்டு எடுத்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் தட்டு கூட தாராளமாக எடுத்துக்கலாம். எடுத்து அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுறலாங்க அந்த தட்டு ஃபுல்லாகவே. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 6-7 தட்டு எடுத்து இந்த மாதிரி கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த மாவு எடுத்து கொஞ்சமாக மட்டும் இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்கக்கூடாது. சேர்த்து இந்த மாதிரி லைட்டாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ஃபஸ்ட் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மாவு வந்து இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் கரெக்டாக வருங்க. அதே சமயம் மாவு அதிகமாக உள்ளே சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, ஒவ்வொரு தட்டாக இந்த மாதிரி மேலே வச்சுக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இன்னொரு தட்டு வச்சு அதுக்கு மேலே ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, மீதி இருக்கிற 3 தட்டும் இந்த மாதிரி மேலே எடுத்து வச்சிடலாங்க. இதே மாதிரி மாவு நிறைய இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2-3 டைம் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 1.5 நிமிஷம் மட்டும் விட்டு அதுக்கப்புறம் எடுத்துடலாங்க. அதிக நேரம் வைக்க தேவையில்லை. இப்போ ஒவ்வொரு கேஸ் ஸ்டவ் ஒவ்வொரு மாதிரி இருக்குது இல்லைங்களா, 1.5 நிமிஷம் இல்லாட்டி ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் கூட விட்டு அதுக்கப்புறம் எடுத்துடலாங்க. ரொம்ப நேரம் வைக்க தேவையில்லை. இப்போ கீழே எடுத்து வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூடாக இருக்கும்போது எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்காதுங்க. ஸோ நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றி வெயிலில் வச்சு ஒரு 1/4 மணி நேரம் விட்டு அதுக்கப்புறம் எடுத்துடலாம். நீங்கள் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் போய் லைட்டாக திருப்பி திருப்பி போட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அதிக நேரம் வெயிலில் வைக்க தேவையில்லைங்க. இப்போ ஒரு 1/4 மணி நேரம் வச்சு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக 1/4 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்தாச்சு பாருங்கள், நல்லா காஞ்சிச்சு. இப்போ வெயில் டைம் அப்படிங்கிறதுனால டக்குன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் வெயில் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் கூட விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான நம்ம அப்பளம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.